இன்னைக்கு நம்ம இந்தியாவுக்கும் UAEக்கும் நடந்த மேட்ச்ல நம்ம இந்தியன் உமன்ஸ் டீம் வந்து UAE ரொம்ப அசால்ட்டா வின் பண்ணிட்டாங்கங்க. இன்னைக்கு நடந்த மேட்ச்ல நம்ம இந்தியா தான் வந்து ஃபர்ஸ்ட் பேட்டிங் வந்து பண்ணாங்க. சும்மா சொல்லக்கூடாதுங்க, ஸ்மிருதி மந்தானா, சஃபாலி வர்மா இவங்களோட பார்ட்னர்ஷிப் வந்து வேற லெவல்ல வந்து இருந்துச்சு. ஸ்டார்டிங்ல இருந்தே பயங்கர அதிரடி வந்து காட்டினாங்க. சரி, இவங்களோட பார்ட்னர்ஷிப் அப்படியே கண்டினியூ ஆக நினைக்கும் போது நல்லா விளையாண்டுட்டு இருந்த ஸ்மிருதி மந்தானா வந்து அவுட் ஆயிட்டாங்க. சரி, இவங்க தானப்பா அவுட் ஆனாங்க, சஃபாலி வர்மா நின்று மாஸ் காட்டுவாங்க, வேற லெவல் ஆட்டத்தை வெளிப்படுத்துவாங்க அப்படின்னு தான் நம்ம வந்து எதிர்பார்த்துட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் கொஞ்ச நேரத்திலே சஃபாலி வர்மாவும் அவுட் ஆயிட்டாங்க. அதுக்கப்புறம் இன்னொரு விக்கெட்டும் வேகமா வந்து போயிருச்சு. 52 ரன்னுக்கே 3 விக்கெட் இழந்து நம்ம இந்தியா வந்து தத்தளிச்சுட்டு இருந்தோம். அப்பதான் அந்த சமயத்துல வந்து ஜெமிமா நல்ல ஒரு இன்னிங்ஸ் வந்து கொடுப்பாங்க, வேற லெவல் ஆட்டத்தை வெளிப்படுத்துவாங்கன்னு நினைச்சிட்டு இருந்தோம். அவங்களும் வந்தவுடனே நடைய கட்டிட்டாங்க. அதுக்கப்புறம் 4 விக்கெட் போனவுடனே நமக்கு பக்கு பக்குன்னு ஆயிடுச்சு. என்னதான் இன்னைக்கு ஆக போதோ, இந்தியா நல்ல ஒரு பெர்ஃபார்மன்ஸை கொடுப்பாங்களா அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்த்துட்டு இருந்தோம். அப்பதாங்க ஹெர்மன் பிரீத் காரும் ரிச்சா கோஸும் இருந்துகிட்டு, நாங்க இருக்கும்போது எதுக்கு கவலைப்படுறீங்க, நாங்க எப்படி விளையாடுறோம்னு மட்டும் பாருங்கன்னு சொல்லி ரெண்டு பேரும் பார்ட்னர்ஷிப் போட்டாங்க பாருங்க. வேற லெவல் பார்ட்னர்ஷிப்ங்க. சும்மா 6 4ன்னு சொல்லிட்டு அடிச்சு விளாசி தள்ளி பயங்கர அதிரடியா விளையாட ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த மாதிரி அதிரடியா விளையாண்டனால ரெண்டு பேருமே ஹாஃப் செஞ்சுரி அடிச்சு பட்டையை கிளப்பிட்டாங்கங்க. இதனால இன்னைக்கு நம்ம இந்தியன் உமன்ஸ் டீம் வந்து 20 ஓவர் முடிவுல 201 ரன் வந்து எடுத்திருந்தோம். இந்த ஒரு ஸ்கோரை பார்த்தோன்னே நமக்கு வந்து தெரிஞ்சு போச்சு இந்தியா இந்த மேட்சை ஈஸியா வின் பண்ணிடுவாங்கன்னு சொல்லி. இருந்தாலும் நம்ம என்ன நினைச்சிட்டு இருந்தோம்னா, UAE இந்த மேட்சை வின் பண்ணலனா கூட கொஞ்சமாவது டஃப் கொடுப்பாங்க, நல்ல ஒரு ஃபைட் கொடுப்பாங்க அப்படின்னு தான் நினைச்சோம். ஆனா இன்னைக்கு மேட்ச்ல நடந்ததே வேறங்க. இன்னைக்கு வந்தவுடனே நம்மளோட ரேணுகா சிங் வந்து ஒரு விக்கெட் எடுத்து ஸ்டார்ட் பண்ணாங்க. அதுக்கப்புறம் வந்து UAEக்கு எப்படி விக்கெட் போச்சுன்னே தெரிலங்க. பூஜா வஸ்ட்ரகர், தீப்தி சர்மான்னு சொல்லிட்டு நம்ம இந்தியன் பவுலர்ஸ் மாத்தி மாத்தி விக்கெட் எடுத்து அசத்திட்டாங்க. ஆனா என்னதான் விக்கெட் போனாலும் UAE பேட்ஸ்மேனான கவிஷா மட்டும் நான் கடைசி வரைக்கும் நிற்பேன்ப்பா, எத்தனை விக்கெட் போனாலும் நான் வந்து விளையாடுவேன் அப்படின்னு சொல்லி நல்ல ஒரு இன்னிங்ஸ் வந்து கொடுத்துட்டு இருந்தாங்க. ஆனா என்னதான் அவங்க நல்ல ஒரு இன்னிங்ஸை கொடுத்தாலும் அவங்களோட இன்னிங்ஸ் மட்டும் வந்து பத்தலைங்க. ஸ்கோர் வந்து அதிகமா சேஸ் பண்ண இருந்தனால இந்த மேட்ச்ல UAEனால 20 ஓவர் முடிவுல வெறும் 123 ரன்னு தான் வந்து எடுக்க முடிஞ்சுச்சு. இதனால இந்த மேட்சை நம்ம இந்தியா வந்து ரொம்ப கம்ஃபர்டபுளா 78 ரன் வித்தியாசத்துல வின் பண்ணி இமாலய வெற்றி அடைஞ்சிட்டோங்க. உண்மையிலே இந்த மேட்சை இவ்வளோ தூரம் கம்ஃபர்டபுளா வின் பண்ணிருக்கோம் அப்படின்னா இதுக்கு காரணம் நம்மளோட அதிரடியான பேட்டிங் தாங்க. ஸ்டார்டிங்ல விக்கெட் போனாலும் அதை பத்தி கவலைப்படாம ரிச்சா கோஸும் ஹெர்மன் பிரீத் காரும் ஒரு சூப்பரான பார்ட்னர்ஷிப்பை போட்டாங்க பாத்தீங்களா. இந்த ஒரு பார்ட்னர்ஷிப் தான் நம்ம மேட்சை வின் பண்றதுக்கு முக்கிய காரணமே. அதுவும் ஹெர்மன் பிரீத் கார் கூட கொஞ்சம் பொறுமையா தான் வந்து விளையாண்டாங்க. நான் கேப்டன் இன்னிங்ஸ் விளையாடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு தகுந்தாப்புல விளையாண்டாங்க. ரிச்சா கோஸ் இருக்காங்களே, அவங்களுக்கு என்ன ஆச்சுன்னே தெரிலங்க. இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா வெறும் 29 பால்ல 64 ரன் எடுத்து பட்டையை கிளப்பிட்டாங்க.
இவங்களோட அதிரடி தான் இன்னைக்கு ஸ்கோர் இந்த அளவுக்கு வர்றதுக்கு ஒரு முக்கிய காரணமா வந்து இருந்திருக்கு. அதே மாதிரி பவுலிங்லேயும் நல்ல ஒரு பெர்ஃபார்மன்ஸை கொடுத்தனால இந்த மேட்சை இவ்வளோ ஈஸியாக வந்து வின் பண்ணிட்டோங்க. இப்போ இந்த மேட்சை வின் பண்ணது மூலமா நம்ம ஆல்மோஸ்ட் வந்து செமிஃபைனலுக்கு போயிட்டோம் அப்படின்னு தாங்க வந்து சொல்லணும். அதனால நம்ம இந்தியா வந்து இனிமேல் வரப்போற மேட்ச்ல என்ன மாதிரி ஒரு பெர்ஃபார்மன்ஸை கொடுக்குறாங்க அப்படின்றத பொறுத்து வந்து பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு மேட்சை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னடியில் உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.